சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வ விக்னோபசாந்தயே. ஆதி மகர்ஷி ஜோதிடம் Veeravanallur Murugan பேசுகிறேன். இன்றைக்கு தலைப்பு, வேலை பார்க்கும் கணவன் அல்லது மனைவி யாருக்கு அமைவார்கள், கிரக அமைப்பு பற்றி பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் லக்னம் பொதுவாக லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் எதையும் லைஃப்பில் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். அப்புறம் ஏழாம் இடம், ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி சாம், அந்த அதிபதி ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்திற்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் நம்முடைய ஜாதகத்தில் எட்டாம் இடம் வரும். அந்த இடத்துல அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கணும். இல்லை சூப்பர் கிரகம் அமர்ந்திருக்கலாம். குரு சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் இந்த மாதிரி அமர்ந்திருந்து சிறப்பு. அதுக்கப்புறம் மனைவி அல்லது கணவன் அவருடைய உத்தியோகஸ்தானத்தை சொல்லும் பொழுது ஏழாம் இடத்திற்கு 10ஆம் இடமான நம்முடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் வரும். அந்த இடத்த பார்க்கணும். அதில் நாலாம் அதிபதி அவர் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லைன்னா அந்த நாலாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கணும், இதுவும் சிறப்பு. அல்லது அந்த நாலாம் இடத்த இந்த நாலாம் அதிபதி பார்க்க வேண்டும், இதுவும் சிறப்பு. அல்லது சுபர், இயற்கை சுபர் குரு சுக்கிரன் பார்வை, அல்லது வளர்புறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் பார்வை அந்த இடத்திற்கு சிறப்பை தரும். இது மாதிரி கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுடைய மனைவி அல்லது கணவன் வேலை பார்க்கும் அமைப்பு கிடைக்கும். அப்புறம் இதுக்கு என்ன சொல்லலாம்னு சொன்னால், ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரண ஜாதகம், கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடமான மீனம், மீனத்திற்கு 10ஆம் இடம் தனுசு, குரு பகவான் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்திற்கு 10ஆம் இடமான தனுசில் தனுசு அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கார். அவங்க வேலை பார்க்குறாங்க, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அரசு வேலையை பார்க்குறாங்க.
இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு நாலாம் அதிபதி செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அவருடைய மனைவி வேலை பார்க்கிறாங்க. இன்னொரு உதாரண ஜாதகம் கடக லக்னம். கடக லக்னத்திற்கு நாலாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் ஆனால் அவருடைய கணவன் அல்லது மனைவி வேலை பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு உதாரண ஜாதகம் சொல்லணும்னு சொன்னால் தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம். மிதுனத்திற்கு 10ஆம் இடமான மீனம். அப்போ தனுசுக்கும் மீனத்திற்கும் அதிபதி வியாழன் தனுசுலே ஆட்சி பெற்றிருக்கிறார். அவங்களும் வேலை பார்க்குறாங்க. இது போன்ற கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா மனைவி அல்லது கணவன் வேலை பார்ப்பார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். சுபர் பார்வை அந்த இடத்துக்கு, நாலாம் இடத்திற்கு சுபர் பார்வை, குரு சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் இது போன்ற அல்லது அந்த இயற்கை சுபர் இல்லைன்னா லக்கண சுபர் அவருடைய பார்வையும் அந்த வீட்டுக்கு கிடச்சதுன்னா கணவன் அல்லது மனைவி வேலை பார்ப்பாங்க, வேலை கிடைக்கும், வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். இது நல்ல ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும் நம்புகிறேன். இதில் இன்னொரு உதாரணம் சொல்ல சொன்னால் கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். மீனத்தில் சனி பகவான் திக்பலம் பெற்றிருக்கார். அந்த திக்பலம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் உச்சம் பெற்று கடகத்தில் உச்சம் பெற்று ஒன்பதாம் பார்வையாக அந்த மீனத்தை பார்க்கிறார். அதில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். அந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக கன்னியா லக்னத்திற்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அவர்களும் நல்லபடியாக வேலை பார்த்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இது போன்ற அமைப்பு இருந்ததா ஜாதகத்தில் கணவனோ அல்லது மனைவியோ வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். எனது பெயர் முருகன். தொடர்புக்கு 9789305261 என்ற நண்பரில் தொடர்பு கொள்ளலாம். இனி ஒரு நல்ல ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.